Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி வாழைக்காய் வச்சு நல்லா காரசாரமாக சூப்பரான பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக நான் வந்து பெரிய சைஸ் வாழைக்காய், இந்த மாதிரி ஒரு வாழைக்காவை நல்லா தோல் சீவிட்டு சுத்தமாக தோல் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணியில் இல்லாமல் வடிச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல திக்கான தயிர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பதிலாக நீங்கள் பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து ஊற வைக்கும்போது அந்த உப்பு காரம்லாம் வாழைக்காய் நல்லா ஊறும். அதே மாதிரி அந்த துவர்ப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அந்த ஸ்வீட்னஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நல்லா ஊறட்டும். இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறணும். நல்லா கலந்துட்டு அப்படியே ஊற வச்சுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா அரை மணி நேரம் ஊறி இருக்குது வாழைக்காய். இது வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்த வாழைக்காவை தனித்தனியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ண அந்த எண்ணெயை சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்சதுக்கப்புறம் சின்னதாக ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, 4 லவங்கம் சேர்த்துக்கோங்க. அது கூட 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு காஞ்ச மிளகா 2ஆக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி 2ஆக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அது கூட மீடியம் சைஸில் 3 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சு கலந்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மசாலா வந்து நல்லா கொதித்து வரணும். அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த வாழைக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு திரும்ப மூடி வச்சுருங்க. மூடி சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கணும். அது வரைக்கும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மூடி வச்சுருங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கடைசியாக ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான வாழைக்காய் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, ரைஸோட கூட சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.